நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் ஆதித்யா ஜெகதீசனின் வணக்கம். இன்றைய பதிவில் கிரகங்களின் இணைவு வரிசையில் முதன் முதலாக இன்றைக்கு பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் கேதுவோடு இணைந்திருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். குரு முதல்ல தனக்காரகன், புத்திரக்காரகன், குழந்தை பாக்கியத்திற்கு சொந்தக்காரன். பணம் ஒருவருக்கு வந்து சேர அல்லது பண கஷ்டம் நீங்குவதற்காக உங்களை செல்வந்தனாக செழிப்பானவனாக வைத்திருக்கக்கூடியவர் ஒருவர் ஜாதகத்தில் குரு வலிமையாக இருந்தாலே அவர்களுக்கு பணத்தட்டுப்பாடு வராது. அவர் 6, 8 மறைந்திருந்தாலும் 12ஆம் வீட்டில் மறைந்திருந்தாலும் அவர் பணம் தட்டுப்பாடை கொடுக்க மாட்டார். எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி பணத்தை அவர் கொடுப்பார். பகை லக்னங்கள்னு சொல்லக்கூடிய இந்த ரிஷப லக்னத்திற்கு, மிதுன லக்னத்திற்கு, கன்னி லக்னத்திற்கு, துலா லக்னத்திற்கு அவர் மறைந்திருந்து தூரமான இடங்களுக்கு சென்று பணம் ஈட்டக்கூடிய அமைப்புகளை செய்வார். பணக்குறையை தரமாட்டார். சில விதமான பிரிவினைகளை கொடுப்பார். சுப விரயங்களை அதிகம் செய்வார். இவர்களுக்கு ரிஷப லக்னத்திற்கும் சுக்கிரனுடைய லக்னங்களான ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் லக்னங்களுக்கு குரு யோகங்களை செய்யக்கூடியவர் அல்ல. இருந்தாலும் பணத்தட்டுப்பாட்டை நிச்சயமாக கொடுக்க மாட்டார். சரி, அதிகமான யோக பலன்களை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தோம்னா கடக லக்னத்திற்கு, சிம்ம லக்னத்திற்கு, விருச்சகத்திற்கு, தனுசு லக்னத்திற்கு, மகர, கும்ப, மீன லக்னங்களுக்கும் அவர் நன்மைகளையே தருவார். முதல் அதிகபட்சமான யோகாதிபதி அப்படின்னா விருச்சக லக்னத்திற்கு தான் முதல் ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அடுத்தது தனுசு லக்னம் லக்னாதிபதியாக வந்து விடுவார். கும்ப லக்னத்திற்கு தன லாபாதிபதியாக வந்து விடுவார். இப்போ மீன லக்னத்திற்கு லக்னாதிபதியாக இருந்தார். இவர்களுக்கு திசை நடத்துவது சிறப்பு. சரி, குருவும் கேதுவும் இணைந்திருந்தால் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கேது நைசர்கிய பலம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் அதிகமான பலத்தை கொண்டிருப்பவர் கேது தான். இப்போ கேது ஒரு சாயா கிரகம், நிழல் கிரகம் இல்லையா, ஷேடோ பிளானட். சாயா கிரகத்தோடு சேர்ந்த கிரகங்கள் தங்களுடைய வலிமையை இணைந்த கிரகமான இந்த நிழல் கிரகத்திற்கு கொடுத்து விடுவார்கள். இந்த நிழல் கிரகங்கள் இணைந்திருக்கும் போது எந்த கிரகத்தோடு இணைந்திருந்தாலும் அந்த கிரகத்துடைய பலனை இந்த கிரகங்கள் எடுத்துக்கொள்வார்கள். அதில் முதன்மையானது ராகு, இரண்டாவது கேது.
ராகு எல்லாவற்றையும் பெரிது பண்ணி கொடுப்பார், கேது எல்லாவற்றையும் வளர்த்துவார், உயரங்களுக்கு கொண்டு செல்வார். அதே மாதிரி எந்த கிரகங்களோடு இணைந்திருக்கிறார்களோ அந்த கிரகத்தின் பலன்களை இந்த ராகு கேதுக்கள் திசை நடத்தும் போதே கொடுப்பார். இப்போ உதாரணத்துக்கு குருவோடு இணைந்த கேதுவை பற்றி தெரிஞ்சுக்குவோம். குரு கேதுவோடு இணைந்திருந்தால் கேள யோகம், கோடீஸ்வர யோகம் அப்படின்னு அர்த்தம். அப்போது கோடீஸ்வர யோகத்தை இந்த குருவும் கேதுவும் இணைந்திருக்கும் நபர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். அவர்களுக்கு குரு திசை நடந்தாலும் சரி, சனி திசை நடந்தாலும் சரி, ஒன்று அவர்கள் கோடீஸ்வர வீட்டிலேயே பிறந்திருப்பார்கள், அல்லது தன்னுடைய இளமை காலத்திற்கு மேலே கோடீஸ்வரராக வாழக்கூடிய செல்வத்திற்கும் பணத்திற்கும் கஷ்டம் இல்லாத ஒரு பெரிய வாழ்க்கையை, கோடீஸ்வர வாழ்க்கையை இந்த கிரகங்கள் கொடுத்துவிடும். இவர்கள் இருவரும் இணைந்திருந்து திசை நடத்துகிறார்களோ இல்லையோ அந்த யோகங்களை அனுபவிக்க வைப்பார்கள். இடையிடையே வரக்கூடிய அந்த புத்திகளை அவர்களை உயர்த்திவிடும். சரி, இப்போ குரு திசை நடந்தால் கேதுவோடு இணைந்து ஒரு 10 டிகிரிக்குள்ளே இணைந்திருக்கிற குரு திசை நடந்தால் கேதுவோடு நெருங்கி இணைந்திருக்கிற குரு திசை உயிர்காரகத்துவங்களான ஒரே ஒரு காரகத்துக்கும் தான் சொந்தக்காரர். அவர் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ, எந்த பாவத்துக்கு சொந்தக்காரரோ அந்த பாவத்தை முதலில் கெடுத்து விடுவார். ஏன்னா குருவோடு கேது இணைந்து குரு திசை நடக்கும்போது அந்த பாவத்தை கெடுப்பார். ரெண்டாவது, அந்த பாவத்திற்குண்டான உயிர்காரகத்துவங்களை கெடுப்பார். இரண்டாவதாக, புத்திர காரகன் கேதுவோடு இணைந்திருக்கும் போது குழந்தை பாக்கியத்தில் தடைகளை ஏற்படுத்துவார். அப்போ குரு தான் கர்ப்பப்பைக்கும் சொந்தக்காரர். குரு தான் கருவை உருவாக்குகிற கிரகம். புத்திர காரகன் ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த அமைப்புகள் குருவும் கேதுவும் இணைந்திருந்தால் யூட்ரஸ் கர்ப்பப்பையில் சில சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அறுவை சிகிச்சை மூலியமாக குழந்தைகள் பெறக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்துவார். மருத்துவ ஆலோசனை இல்லாமல், மருத்துவ ட்ரீட்மெண்ட், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இல்லாமல் இவர்களுக்கு குழந்தை அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கும். அல்லது குருதிசையில் அவர் கிடைக்காமல் தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பார். அந்த ஆசையே இல்லாமல் செய்து விடுவார். குழந்தைகள் மேலான ஆசை, குழந்தை வேணும் அப்படிங்கிற ஆசை இல்லாமல் செய்யக்கூடியவர் குரு கேதுவோடு இணைந்திருந்தால், நெருக்கமாக இருந்தால் அந்த காரகத்துவங்களை கெடுப்பார். அதே மாதிரி ஐந்தாம் வீட்டில் காரகன் இருக்கிறது தப்பு. கேதுவும் அங்கே இருந்தால் இதே மாதிரியான காரகத்துவங்களை, உயிர் காரகத்துவம் அப்படிங்கிறது உயிர்களை குறிக்கிறது. இப்போ ஐந்தாம் வீட்டிலே குழந்தை பாக்கியத்தை குறிக்கும். ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம், தகப்பனை குறிக்கும்.
நாலாம் வீடு கல்வி, வண்டி வாகனங்கள், வீடு, தாயை குறிக்கும். பட்டப்படிப்பு அப்படிங்கிறது நாலாம் வீடு, அங்கே இணைந்திருக்கும் கிரகங்கள். அப்போது இவர் கேதுவோடு இணைந்து எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவத்தில் இருக்கக்கூடிய உயிர்காரகத்துவங்களை கெடுப்பார். நாளில் இருக்கிறார், அம்மாவுடைய உடல்நலை கெடுப்பார், அம்மாவை விட்டு பிரியக்கூடிய அமைப்புகளை கெடுப்பார், பட்டப்படிப்பு, உயர் படிப்பு, உயர்கல்வியை தடுப்பார். ஸோ இந்த மாதிரியான வேலைகளை இந்த கேதுவோடு இணைந்த குரு திசை நடத்தும் போது செய்வார். அல்லது நல்ல ஆசிரியர்கள் இல்லாத ஒரு கல்லூரிக்கு சென்றுவோம். ஸோ வழிகாட்டுதல் அப்படிங்கிறது சரியில்லாமல் போயிடும். நான் நினைத்தது ஒன்று, படித்தது ஒன்று, நான் படித்ததற்கும் இது வேலை செய்வதற்கும் சம்பந்தமே இல்லை என்று வேலை செய்பவர்களுக்கு இந்த மாதிரியாக நாலாம் வீட்டிலே குரு கேதுவோடு இணைந்து 10ஆம் வீட்டை பார்ப்பார். தொழில் வேலை ஏதோ ஒன்று நல்லதாக அமைந்துவிடும். ஆனால் நினைத்த வேலையை, நினைத்த கல்வியை முடிக்க முடியாமல் இருப்பார்கள். அப்போது கேதுவோடு இணைந்த குரு திசை நடத்தினால் உயிர்காரகத்துவங்களை கெடுத்து, அதன் பிறகு ஜடக்காரகம் புலங்களையும் சில நேரங்களில் கெடுத்து அதுக்கப்புறம் ஒரு உயர்வான வழியை கொடுப்பார். குரு திசையில் குரு திசை நடக்கின்றது, கேதுவோடு இணைந்திருக்கிறார். ஆன்மீக பயணங்கள், கோயில்கள், திருவிழாக்களை முன்னின்று நடத்தக்கூடிய அந்த அந்த திருப்பணி செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுப்பார். குலதெய்வங்களுக்கு கோயில் கட்டுபவர்கள், ஒரு கோயிலில் முன்னின்று அற காவலர்களாக இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே குரு திசை நடப்பில் இருக்கும். பராமரிப்பு பணிகள், கோயில்கள் வந்து ஒரு 100 வருடங்களாக அந்த கோயிலை யாருமே கண்டுக்கல, ஒரு மனிதர் வந்து அந்த கோயிலை எல்லாம் சுத்தம் பண்ணி புனரமைப்பு செய்து மீண்டும் கும்பாபிஷேகம் செய்கிறார் என்றால் அவருக்கு குரு திசை நடப்பில் இருக்கும். இந்த மாதிரியான ஆன்மீக எண்ணங்களையும் ஆன்மீக சுற்றுலாவையும் ஆன்மீகமான அமைப்புகளையும் அதிகப்படுத்தி கொடுப்பார். பற்றில்லாத நிலைமையை ஏற்படுத்துவார். பணத்தின் மீது பற்றில்லாத நிலைமையை ஏற்படுத்துவார். ஆனால் அவர்களுக்கு பணம் வந்து கொண்டுதான் இருக்கும். குரு திசை எதை கெடுத்தாலும் ஜட காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய வண்டி வாகன யோகங்கள், பணம், இது எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். ஆனால் உயிர்காரகத்துவங்களின் மீது ஒரு பற்றில்லாத நிலைமையை அல்லது ஆசை இல்லாத நிலைமையை அல்லது தடைகளையும் தாமதங்களையும் ஏற்படுத்தக்கூடிய நிலைமைகளையே கொடுப்பார். அப்போது குருவும் கேதுவும் இணைந்திருந்து குரு திசை நடந்தால் எந்த லக்னத்துக்கு எந்த இடத்திலிருந்து இந்த திசை நடத்தினாலும் இதுதான் பலன். எந்த காரகத்துவம், எந்த பாவம், 10ஆம் பாவத்தில் குருவும் கேதுவும் இணைந்திருந்தால் அது எந்த லக்னமாக இருந்தாலும் 10ஆம் பாவத்தை கெடுப்பார்.
வேலை வேண்டாம்னு எழுதி கொடுத்துட்டு வரக்கூடிய யோசனைகளை எல்லாம் கொடுப்பார். ஸோ அப்போது எந்த 10ஆம் பாவம் மாமியாரை குறிக்கக்கூடிய, இப்போ மாமியாரோடு ஒத்து போக மாட்டார்கள். இப்போ 3ஆம் வீட்டில் கேது இணைந்திருக்கிறார், குரு இணைந்திருக்கிறார், மாமனாரோடு ஒத்து போக மாட்டார்கள், மாமனாரை பாதிக்கக்கூடிய அமைப்புகள். 7ஆம் வீட்டில் குரு கேது இணைந்திருக்கிறார். ஆணாக இருந்தால் மனைவியையும் பெண்ணாக இருந்தால் கணவனையும் கெடுக்கத்தான் செய்யும். குழந்தை 5ஆம் வீட்டிலே குரு கேது இணைந்திருக்கிறது. குழந்தைகளால் நன்மைகளை கொடுக்க மாட்டார், அல்லது குழந்தைகள் கொடுக்காமல் தாமதமாகிக் கொண்டே இருக்கும். குழந்தைகளுக்காக இயங்க வைப்பார், அதற்காக மருத்துவ செலவுகள் அதிகம் கொடுப்பார், மன ரீதியான குழப்பங்களை கொடுப்பார். 5ஆம் இடம் மனசு. இப்போ மனதில் தெளிவில்லாத நிலைமைகளை கொடுப்பார். ஆன்மீக எண்ணங்கள் மூலியமாக தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு கோயில்களுக்கு போகிறது, வழிபாட்டு தலங்களுக்கு அதிகமாக செல்லக்கூடிய அமைப்புகளை யோசனைகளை கொடுப்பார். இதெல்லாம் குரு திசை நடந்தால். கேது திசை நடக்கிறது. குரு திசையே வரல வாழ்க்கையில், கேது திசை வருகிறது. 7 ஆண்டுகள் கேது திசை. 7 ஆண்டுகளில் எவ்வளவு குரு திசை நடந்தால் எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டுமோ அவ்வளவு பணத்தை, அவ்வளவு செல்வாக்கை அந்த 7 வருட கேது திசையில் வாரி வழங்கிவிட்டு சென்று விடுவார். அதே மாதிரி செல்வம் கோடிக்கணக்கில் வந்து கொண்டே இருக்கும். அவர்களுக்கு அந்த செல்வத்தின் மீது பற்றே இருக்காது. ஞானக்காரகன் செல்வத்தை அதிகமாக கொடுத்து செல்வத்தை வெறுக்கச் செய்து விடுவார். இவ்வளவு பணம் இருந்து நான் என்ன செய்ய போகிறேன், இந்த பணத்தினால் ஒன்றுமே இல்லை, எல்லாம் அந்த ஆண்டவனின் கிருபை என்று ஆன்மீகத்தில் உச்சத்தை அடைவார்கள். பணத்திற்கும் பஞ்சம் இருக்காது. குறுகிய காலத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக இவர்கள் உருவாகி விடுவார்கள். குழந்தை பாக்கியங்கள் தடைகள் இருந்திருந்தால், ஏன்னா சுக்கிர திசையில் அந்த தடைகள் புதன் திசையில் அந்த தடைகள் இருந்தால், கேது திசை வரும்போது அதற்கான அற்புதமான மருத்துவர்களை கண்டறிந்து அருமையான சிகிச்சை மூலியமாக நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்து அவர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகள், 2-3 குழந்தைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை கேது திசை கொடுக்கும். அதே மாதிரி எல்லா காரகத்துவங்களையும் வளர்க்கும். வளர்ந்து கெடுப்பான். மாமனார் இல்லாமல் இருக்க மாட்டார். இருந்து கேது திசை வரும்போது இவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொடுத்து விட்டுத்தான் மறைந்து போவார். அதே மாதிரி 10ஆம் வீட்டிலே கேது இருந்தாலும் நல்ல விதமான தொழிலை அமைத்து கொடுத்து ஒரு மிகப்பெரிய உச்சத்திற்கு கொண்டு செல்வார். எந்த இடத்தில் இருந்தாலும், எந்த பாவத்தில் இருந்தாலும் அந்த பாவத்தை வளர்ப்பார். கேது திசை நடத்தும் போது நிச்சயமாக வளர்ப்பார். 2ஆம் வீட்டிலே கேது இருக்கிறார், நிச்சயமாக தனத்தை வளர்ப்பார், குடும்பத்தை வளர்த்துவார், பேச்சை வளர்த்துவார்.
வருமானத்தை வளர்த்துவார். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளை கேது கொடுப்பார். எந்த ஏழை எளிய வீட்டில் பிறந்திருந்தாலும் சரி, அவர் நிச்சயமாக மிகப்பெரிய உயரங்களுக்கு, மிகப்பெரிய கோடீஸ்வரராக, மிகப்பெரிய ஞானியாக, ஞானத்தையும் அவர் தான் கொடுப்பார். அவருடைய திசை நடக்கும்போது குருவுடைய இணைவு குருவுடைய தன்மைகளையும் கொடுப்பார். அடுத்தவர்களுக்கு வழிகாட்டுதல், இதை செய், இங்கே போ, நன்றாக இருப்பாய், இதை கற்றுக்கொள், நன்றாக இருப்பாய் அப்படிங்கிற வழிகாட்டுதல் மூலியமாக இந்த சமூகத்தில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவரும் இந்த குருவோடு இணைந்து கேது திசை நடத்துகிறவர்கள் தான். இப்போ கேது இணைந்திருப்பது ஒன்றும் தவறு இல்லை, யோகங்களைத்தான் செய்யும். எனக்கு இங்கே கேது இருக்குது, அங்கே கேது இருக்குது, பயப்படவே வேண்டாம். கேது திசை நடந்தாலும் சரி, நடக்காவிட்டாலும் சரி, யோகங்களை கொடுப்பார்கள். இப்போ 2ல் ராகு, 8ல் கேது, 2ல் கேது, 8ல் ராகு, இதெல்லாம் தோஷங்களாக கிடையவே கிடையாது. பழைய எந்த விதமான ஜோதிட நூல்களிலும் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட ஜோதிட நூல்களாக இருந்தாலும் சரி, சமீபத்தில் எழுதப்பட்ட நூல்களாக இருந்தாலும் சரி, எந்த விதமான ஆதாரமற்ற தோஷ குறிப்புகள் தான் அவை. இப்போ 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட எந்த நூல்களிலுமே ராகு கேது தோஷங்கள் என்று குறிப்பிடப்படவில்லை. அது ஒரு சாயா கிரகங்கள், அவர்களுக்கு சொந்தமாக வீடுகள் கிடையாது, அவர்களுக்கு சொந்தமான காரகத்துவங்கள் கிடையாது. அவ்வளவுதான். எந்த வீட்டில் இருக்கிறாரோ, எந்த கிரகத்தோடு இணைந்திருக்கிறாரோ, எந்த கிரகத்தின் பார்வையை பெற்றிருக்கிறாரோ அந்த பலன்களை ராகு கேதுக்கள் கொடுப்பார்கள். ராகு பெரிதுபடுத்தி கொடுப்பார், கேது உயர்வாக்கி கொண்டே போவார், உங்களை உச்சத்திற்கு கொண்டு போவார். அந்த அமைப்புகளை இந்த இரு கிரகங்களும் செய்யும். அப்போ எந்த இடத்தில் இருந்தாலும் தோஷம் கிடையாது. திருமணத்திற்கு தயவு செய்து இந்த ராகு கேதுக்களை வைத்துக்கொண்டு தாமதப்படுத்தாதீர்கள். அது எந்த விதமான தீமைகளையும் எந்த கிரகங்களும் செய்யாது. அதே மாதிரி 9 கிரகங்களும் தீமை செய்யக்கூடியவை தான், 9 கிரகங்களும் நன்மை செய்யக்கூடியவை தான். ஒரு ஜாதகத்தில் என்ன லக்னம், லக்னத்திற்கு என்ன திசை நடக்கிறது, லக்னாதிபதிக்கு கிரகம் எப்படி இருக்கிறது, லக்னாதிபதி நன்றாக இருக்கிறாரா, அந்த லக்னத்திற்கு அந்த கிரகம் சுபரா பாவியா, என்ன புத்தி நடக்கிறது, அது நடக்கக்கூடிய கிரகத்திற்கு எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறது, அவனுக்கான காரத்துவங்கள் என்ன, பலன்கள் என்ன, இதுதானே ஒழிய ராகு கேதுக்கள் தோஷம், 8ஆம் வீட்டிலே செவ்வாய் இருந்தால் தோஷம், 12இல் செவ்வாய் இருந்தால் தோஷம், இதெல்லாம் வேண்டாம். இதையெல்லாம் விட்டு விடுங்கள். இப்போ ராகு கேதுக்களால் நன்மைகளையே கொடுப்பார்கள். எங்கே எடுக்கிறார்களோ அந்த இடத்தின் பலனைத்தான் கொடுப்பார்கள். அவர்கள் தனியாக தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லவே இல்லை. ஒருபோது குருவோடு கேது இணைந்திருப்பது ஒன்றும் தவறில்லை, அவர் யோகங்களையே செய்வார். குரு திசையாக இருந்தாலும் கேது திசையாக இருந்தாலும் பணத்திற்கான தட்டுப்பாடு இருக்காது. கேட யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். குருவும் கேதுவும் இணைந்திருப்பவர்கள் நிச்சயமாக செல்வந்தர்களாகவே இருப்பார்கள். தன் வாழ்நாள் முழுவதும் பணத்திற்கு பஞ்சமில்லாமல் வாழ்வார்கள். மீண்டும் அடுத்த இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.